நம்ம இன்றைக்கி பால் கொழுக்கட்டை தாங்க பண்ண போகிறோம். பால் கொழுக்கட்டை ஹெல்த்தியாகவும் டேஸ்ட்டாகவும் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இது பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தடு தாங்க. இது ஒரு ஒன்றும் இல்லை. அதுக்கு நம்ம ஒரு கப்பு வந்து அரிசி மாவு எடுத்துக்கிறோங்க. நீங்கள் இடியாப்ப மாவு, அரிசி மாவு எது வேணாலும் பயன்படுத்திக்கோங்க, எல்லாம் ஒன்று தான். இது ஒரு கப்பில் எடுத்துட்டு நம்ம இது கூட வந்து உப்பு போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுட்டு கொஞ்சமாக நெய் விட்டுக்குங்க. இதை நல்லா பிசைஞ்சு விட்டுக்குங்க. இது பிசைஞ்சிட்டு நம்ம வந்து தண்ணி கொஞ்சம் ஊற்றி பூரி மாவு பதத்துக்கு வந்து நம்ம பிசைஞ்சுக்கணுங்க. ரொம்ப தண்ணி விட வேணாம், ரொம்பவும் கெட்டியாக இருக்க வேணாம். நம்ம உருண்டை பிடிக்க தேவையான அளவு நம்ம தண்ணி விட்டு பிசைஞ்சுக்கலாம். இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கோங்க. தண்ணி ஊற்றி ஊற்றி லைட்டாக அப்பப்போ பத்தலைன்னா ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா கரெக்டாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி உருண்டை இந்த சைஸில் நம்ம வந்து உருண்டை பிடிச்சிக்கலாங்க. ஒரு உருண்டையாக இந்த மாதிரி பிடிச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த மாதிரி டிசைன் வேணுமோ பிடிச்சிக்கோங்க. நான் இன்றைக்கி ஃபுல்லாகவே உருண்டை டைப்பை தான் பண்ணுறேன். இந்த மாதிரி பூரா ஒரு பிளேட்டில் வந்து இந்த மாதிரி பூரா உருண்டையும் பிடிச்சி எடுத்துக்கோங்க, இருக்கிற மாவில் இருக்கிறதுலாம். அவ்வளோதான், நம்ம எல்லாமே எடுத்தாச்சு. இது தனியாக ஓரமாக இருக்கட்டும். நம்ம இன்னொரு கடாயில் தண்ணி ஒரு 300 ml வந்து நான் தண்ணி ஊற்றிக்கிறேங்க. இது வந்து தண்ணி நல்லா கொதிச்சோடனே நம்ம எடுத்து வச்சுருக்க உருண்டைகள்லாம் போட்டுக்கலாங்க. தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் போட்டிங்கன்னா இந்த உருண்டையெல்லாம் கரைஞ்சி போயிடும். அதனால் தண்ணி நல்லா கொதிச்ச விட்டு நீங்கள் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது நல்லா கொதிச்சு வரணும். இது ஒரு 1/4 மணி நேரம் வேகணுங்க. இது நல்லா வந்து உப்பி வரணும். அது அளவுக்கு வேக விட்டுருங்க. அது வரைக்கும் அதுக்குள்ளே நம்ம வந்து நம்ம வெள்ளைப்பாகு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நம்ம தண்ணி ஊற்றிட்டு வெல்லத்தை சேர்த்திக்கலாம். இது வந்து வெள்ளைப்பாகு எடுத்து வச்சுக்கலாம். இது கூட வந்து நம்ம தேங்காய் பால் கொஞ்சம் ஆட் பண்ணணும். அதனால் திருகி வச்ச தேங்காயும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு பால் எடுத்துக்க போகிறோம். பாலை தனியாக எடுத்து வச்சுங்க. இது நல்லா கொதித்து வெந்து வந்ததுக்கப்புறம் தான் நான் இந்த பாலை ஊற்றுறேன். இது ஒரு 1/4 மணி நேரம் சென்று வெந்து வந்துருச்சு. அதனால் பால் ஊற்றிட்டு தேங்காய் பால் ஊற்றியாச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம 4-5 ஏலக்காயை இந்த மாதிரி இடிக்கல்லில் வந்து தட்டி எடுத்துக்கலாம். பொடி இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, இல்லை அப்படின்னா இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. நம்ம தட்டி வச்ச ஏலக்காய் தூளை போட்டாச்சு. இது கூட நம்ம சர்க்கரை பாகு ரெடி பண்ணி வச்சோம் பாருங்கள், வெல்லம், அதை எடுத்து இதில் ஊற்றிக்கலாங்க. இது எல்லாமே கொதிச்சு வரணும். இது நல்லா வெந்து வரணும். ஆல்ரெடி வந்து நம்ம தண்ணியிலே வந்து இந்த உருண்டையெல்லாம் கொஞ்சம் வெந்திருக்கும். மாவில் கொஞ்சம் நேரம், இந்த பாலில் கொஞ்சம் நேரம் வேக விட்டோம்.
அப்புறம் நம்ம வந்து இந்த திக்காக வரக்காக 2 ஸ்பூன் வந்து அரிசி மாவை இந்த மாதிரி தண்ணி ஊற்றி கரைச்சிக்கிறோம். இப்போ நம்ம அதை சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப தண்ணியாட்டு இருக்கும், நல்லா இருக்காது. அதுக்காக வந்து இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். பால் கொழுக்கட்டை செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், க்ரீமியாக இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி தண்ணி ஊற்றி நம்ம கட்டி இல்லாமல் பச்சை தண்ணியிலே கரைச்சிக்கோணுங்க. தண்ணியாட்ட கரைச்சிக்கிட்டிங்களா? இந்த கரைச்சதை நம்ம வந்து நம்ம பால் கொழுக்கட்டை கொதிச்சிட்ருக்கு பாருங்கள், இதில் ஊற்றிக்கலாங்க. அப்போ தான் வந்து ஸ்ட்ரெச்சர் வந்து நல்லாயிருக்கும். இதை நல்லா கரண்டி விட்டு அடி பிடிக்காத மாதிரி கிளறிக்கங்க. இது நல்லா கொதிச்சு வரட்டும். இது கூட நம்ம வந்து பால் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இது கொதிச்சு வந்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து நம்ம கொஞ்சம் பால் எடுத்து வச்சுருப்போம்ல, அந்த பால் கொஞ்சமாக அரை டம்ளர் அளவுக்கு எடுத்து ஊற்றிக்கலாங்க. இதை நல்லா கிண்டிக்கோங்க. லாஸ்ட்டாக வந்து நம்ம தேங்காய் பூ போட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது எல்லாமே நல்லா வெந்து வந்துச்சு. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் பூ போட்டு ஒரு கிண்டு கிண்டிக்கிங்க. அவ்வளோதாங்க, பால் கொழுக்கட்டை ரெடி. இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க. நம்ம அந்த ஸ்டிச்சர் பாருங்கள், நல்லா வந்திருக்குங்களா? க்ரீமியாக இருக்கா? அதான், அதனால தான் அந்த இது சேர்த்துறோம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவ்வளோதான், ரெடி.